பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தணிகை அம்மன் வனபோஜ விழா ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் கத்தியவாடி கிராமத்தில் பராசக்தி ஸ்ரீ தணிகை அம்மனுக்கு வனபோஜ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கத்தியவாடி சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள பொதுமக்கள் தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்தும் விதமாக காப்பு கட்டி அம்மனுக்கு கூழ் வார்த்தல் மற்றும் புஷ்ப பல்லாக்கில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தணிகை அம்மனை ஊர்வலமாக கிராமங்களில் உள்ள எல்லைப் பகுதிகளுக்கு எடுத்துச் சென்று பூஜை இட்டு பின்னர் இறுதியாக தணிகை அம்மனை தெப்பக்குளத்தில் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு 3 முறை குளத்தில் சுற்றி பின்னர் தோளில் சுமந்தபடி பம்பை உடுக்கை முழங்க மேல தாளங்களுடன் கோவிலுக்கு எடுத்து வந்து தணிகை அம்மனுக்கு சிறப்பு தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டன.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாடை காரியம்மா அம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அழைக்கின்றேன் ஆடி இங்கு வந்திடம்மா நீ வந்திடம்மா. மேல் மலையனூரு அங்காளியே மாகாளி திரிசூலியே, மேல் மலையனூரு அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அம்மம்மா மலையனூரு அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும்.
தெய்வம் அம்மா.
ஆமாம்மா.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே. சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரத மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரத மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அந்தரியே சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
ஆமாம்மா. நீதாம்மா. அம்மா. அம்மா. தாயே. ஓடி வாமா.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
ஓடோடி வாமா.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
அம்மா.
ஆலய வாசலிலே அலங்கார தோரணமாம் அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் கோலமம்மா. ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்க அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
ஆமாம்மா. ஆமா.
திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
அம்மம்மா. ஆமாம்மா.
மாவிளக்கின் ஒளியினிலே தாயே நல்ல குறி சொல்லிடம்மா, சொல்லம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே, நீ மருளாடி வந்திடம்மா.
ஓடி வாமா.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
அம்மா. தாயே.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, மேல் மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே.
தாயே தாயே. ஓடோடி வாம்மா, ஓடோடி வாம்மா. ஓடி வாம்மா தாயே. அம்மா.
கோலவிழியம்மா ராஜகாளியம்மா பாளையத்தம்மாவே பங்காரு மாயம்மா முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா முண்டகண்ணியம்மா எங்க கன்னியம்மா குங்கும கோதையே அன்னை யசோதையே சிந்தூர தெய்வமே சிந்தூர பூபதி அன்னை விசாலாட்சி சௌடாம்பா விருப்பாட்சி சுந்தர நீலியே சௌந்தரிய மாரியே வள்ளியம்மா எங்கள் அல்லியம்மா தங்க செல்லியம்மா செல்ல கொல்லியம்மா அடி அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா ஆனால் முப்பாத்தம்மா ஆனால் வெப்பாத்தம்மா சிங்காரி பொய்யாரி சிலம்பாயி உமையம்மா பண்ணாரி மண்ணாரி செல்லாயி சிலம்பாயி மருவத்தூர் மாரியே. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணையாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணையாரம்மா. குற்றம் இல்லாத ஒரு உத்தமர் நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு? அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கோடு எனக்கு. நீதிக்கு கண் தந்து சோதித்த துன்பத்தை நீ வந்து மாற்றிடம்மா.